ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் சினிமா ப்ரோ. இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, கௌரி கிஷன். இன்னைக்கு talk of the media, social மீடியாக்கள் எல்லாம் வந்து அதுதான் வந்து அந்த பெண்ணுடைய ஒரு போல்டான விஷயந்தான் வைரலாக இருக்குது. என்னென்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவங்களுடைய ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்கு வரையில ஒரு யூடியூபர் வந்து அவங்கள பார்த்து கேட்ட கேள்விக்கு அவங்க தன்னிச்சையாக எதிர்த்து நின்று வந்து ஒரு பெண்ணாக வந்து அந்த இடத்துல நின்று ஆளுமை பண்ண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அது ஒன்லி ரியலி ஹேட்ஸ் ஆஃப். அதாவது நான் வந்து கோவப்பட்டால் வந்து கெட்ட வார்த்தை பேசிடுவேன், அழுதுருவேன், திக்கிடுவேன். ஆனால் இதெல்லாம் கடந்து நான் எப்படி அந்த இடத்துல வந்து என்ன நான் எதிர்கொண்டேன், என்னை சுற்றி உள்ள பிரச்சனைகளை நான் எதிர்கொண்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறப்ப வந்து ஏதோ ஒரு மன வலிமை தான் அந்த பெண்கிட்ட வந்து அதை வந்து ஆள்படுத்தி இருக்கும். நிச்சயமாக அவங்களுடைய பேச்சில் வந்து ஒரு அதீத மெச்சூரிட்டி இருந்தது.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி? நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட. நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். Like I would like to take this opportunity. இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
இப்போ இதில் மூலமாக வந்து என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய சமூக பொறுப்பு இருக்குது. அந்த சமூக பொறுப்பு என்னென்னா, நாம் கையில் ஒரு மைக்கும் நம்மக்கிட்ட வந்து பேனாவும் பேப்பரும் இருக்குங்கிறதுனால நம்ம கேட்குற கேள்விகளுக்கு எதிராளிகிட்ட இருந்து என்ன மாதிரியான ஸ்கட் பேட்டரியா மாதிரியான ஏவுகணைகள் திரும்ப வரும் நமக்கு தெரியாத போது நாம் அவங்கள வந்து எதிர்கொள்கிறப்ப வந்து நாம் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கணும். ஏன்னா சமூகத்துக்குள்ள வந்து ஒரு செய்தியை வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கிற பெரிய பொறுப்பு வந்து பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது. எந்த அளவுக்குன்னா வந்து வியட்நாமில் நடந்த ஒரு வாரம் வந்து எடுத்த வந்து ஒரு வார் ஃபோட்டோகிராஃபியில் வந்து ஒரு பெண் நிர்வாணமாக ஓடி வர்றதை எடுத்த ஒரு அந்த ஃபோட்டோ தான் அந்த வியட்நாம் வாரையே நிறுத்துச்சு. அதே மாதிரி வந்து ஒரு கழுகு வந்து ஒரு குழந்தைய வந்து சாப்பிடுவதற்காக இருக்கையில் வந்து அதை வந்து ஒரு ஸ்டில் கேமராமேன் ஷூட் பண்ணி அதை வந்து எல்லா ஊடகங்களுக்கும் கொடுக்குறப்ப வந்து மிகப்பெரிய பாராட்டு பெறையில வந்து அந்த குழந்தையை காப்பாற்றாமல் அந்த பத்திரிகைக்காரரும் அந்த வீடியோகிராஃபரும் வந்து இதை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேட்ட ஒரு கேள்வி அவரை உலுக்கி அவரை வந்து தற்கொலையே பண்ணிக்க வச்சது. இப்படி ஒரு எதிர் சம்பவம் அப்படிங்கிறது வந்து நம்மளை நோக்கி வர்றப்ப அந்த எதிர் சம்பவம் நம்மளை காயப்படுத்துறது மட்டும் இல்லாமல் எதிராளியும் காயப்படுத்துறப்ப அது ஒரு வகையான கேள்விக்குறியை முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு தன்மையும் உருவாக்குறப்ப வந்து அது எல்லாருக்குமே சங்கடத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிடும். அதனால கௌரி கிஷன் அந்த இடத்துல வந்து அவங்க எதிர்கொண்ட விதமும் அந்த பத்திரிகையாளரை வந்து அவர் வந்து தன்னுடைய வாத திறமையாலையும் தன்னுடைய பேச்சினாலையும் அவங்க ஹேண்டில் பண்ண விதத்தில் வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருந்தது. பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நீண்ட காலமாக வந்து அங்கங்கே அங்கங்கே பேசப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கௌரி கிஷன் வந்து அந்த வகையில் வந்து ஒரு போல்டான எல்லாருக்கும் வந்து ஒரு முன்மாதிரியான பெண்ணாக அமைஞ்சது வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ சமீபத்திய பேசுபொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து கரூர் சம்பவம். அது கிட்டத்தட்ட வந்து அத்தனை ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் சமூக வலைத்தளங்களும் எல்லாமே வந்து அதை வந்து பிரித்து மேய்ஞ்சு வந்து துவைச்சு காய போட்டு வந்து அது வந்து கிழிஞ்சே போச்சு. இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் ஆனால் அதில் ஒரு பேசுபொருளான விஷயம் இருக்கிறத வந்து நாம் தவிர்க்க முடியாது. அந்த நாற்பத்தி மூவருடைய மரணத்திற்கு பிறகு சரியாக முப்பது நாளைக்கு பிறகு வந்து விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களை வந்து மகாபலிபுரத்தில் வந்து சந்திப்பதற்காக வந்து ஒரு அவருடைய கட்சி சார்பில் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த ஏற்பாட்டுக்காக வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாம் புறப்பட்டு வந்தாங்க. அப்படி புறப்பட்டு வரையில அவங்க சம்மந்தப்பட்ட அவங்களோட உறவுக்காரங்க அவங்களும் வந்திருப்பாங்க. ஏன்னா விஜயை பார்க்கறதுங்கிறது பொதுவாக அது ஒரு ஈர்ப்பான விஷயம்தான். அரசியல் மாசத்தை தாண்டி வந்து விஜய்கிட்ட இருக்கிற பெரிய வந்து ப்ளஸ்ஸான விஷயமே வந்து அவரை பார்க்க கூடுற கூட்டம் தான். அது வந்து ஒரு சூப்பர் ஹீரோங்கிற ஒரு நேச்சுரலிட்டியில் வந்து அவருக்கு வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு விஷயம். அது எவ்வளோ தூரம் ஓட்டா மாறும் அப்படிங்கிறத வந்து வர்ற இருபத்தாறு எலெக்ஷன் வந்து அதை தீர்மானிக்கும். இப்போ அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு நாற்பத்தி ஓருடைய மரணமும் அந்த மரணத்திற்கு ஈடுகட்டுற வகையில் வந்து அந்த உறவுக்காரங்களுக்கு அவர் ஆறுதல் சொல்றதுக்கும் கூப்பிட்டுருக்காரு. அதுக்கு வந்தவங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி பஸ் அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து எல்லாரும் வர்றாங்கன்ற போது அந்த பஸ் ஒரு இடத்துல பெட்ரோல் போடுறதுக்காக நிற்கிது. அப்படி நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் விஜயுடைய பாட்டை போட்டு குத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த குத்தாட்டம் ஆடுற கூட்டத்தில் உள்ளவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வந்து தாய், மகன், சகோதரி, கணவன், பிள்ளை இப்படி பல பேரை வந்து இழந்திருக்கிற ஒரு கூட்டம் வந்து ஆறுதல் தேடுவதற்காகவும் ஆறுதல் பெறுவதற்காக வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்தவங்களை வந்து விஜய் சந்திச்சாரு. அதில் வந்து அவங்க பர்சனலாக வந்து பல்வேறு விஷயங்கள் பேசிக்கிட்டாங்கன்றதை தாண்டி மற்றொரு பேசுபொருளான விஷயம் என்னன்னா, ஒரு லேடி வந்து ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுல உள்ள ஒரு லேடி என்ன சொல்றாங்கன்னா,
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனியிலேருந்து வந்திருக்கோம்.
என் பொண்ணை நான் ஐசியூல வந்து உடம்புக்கு சரியில்லாமல் வந்து விட்டுட்டு நான் சாரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு வந்து என் பொண்ணெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு வந்து சாரை பார்க்கறது என் வாழ்க்கையில வந்து மிக தவிர்க்க முடியாத ஒரு வாழ்க்கையில வரலாற்று சம்பவமான ஒரு விஷயம்னு ஒரு பெண் சொல்றாங்க.
இந்த உலகத்துல வந்து கடவுள் இல்லாத இடத்துல தான் தாய் இருப்பா அப்படின்னு சொல்ற ஒரு மிகப்பெரிய வார்த்தையை வந்து தமிழ் சமூகம் நம்பிட்டு இருக்கிறப்ப, ஒரு தாய் வந்து தன்னுடைய மகள் எப்படி எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் வந்து நடிகர் விஜயை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லையில நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு பிறகு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒரு பெண் கொடுக்குறான்னா அப்ப நம்ம அரசியல் அமைப்பு, நம்ம சமூக அமைப்பு, நம்ம எங்க போயிட்டு இருக்கோங்கிறத நினைக்கிறப்ப ரொம்ப பயமாகவும் கேள்வியாகவும் இருக்கு. நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, அந்த வந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு உரிமை. ஆனா அந்த ஓட்டுரிமையை செலுத்துறதுக்கு முன்னாடி நாம ஏன் இப்படியெல்லாம் கண்மூடித்தனமா இருக்கோம்? அதுவும் ஒரு நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்திற்கு பிறகும் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தரையில அந்த கட்சியும் அதை வழிநடத்துறவர்களும் அந்த கட்சியில உள்ள உறுப்பினர்களும் அந்த கட்சியை ஆதரிக்கிறவங்களையும் பார்க்குறப்ப, ஒருவேளை இந்த தமிழ் சமூகம் வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்துட்டா அவரை ஃபாலோ பண்ற இந்த கூட்டம் இவ்வளவு முட்டாள்தனமான கூட்டமா இருக்குங்கிறத நினைச்சா ரொம்ப சங்கடமாகவும் பயமாகவும் இருக்குங்கிறதான் இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய ரொம்ப கடுமையான வேதனையான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியான பல்வேறு வகையான சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய சினிமா ப்ரோ சேனல் நீங்க தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தாங்க. என்றென்றும் நன்றிகளுடன் நவரத்னம் நவபாரதி. நன்றி, வணக்கம்.